ஏரிக்கர காத்தோ ஏலேலேலோ பாட்டோ இங்கே ஏதும் கேட்கவில்லையே.
ஆமாப்பா, தென்னங்குருத்து
ஆடும் கோயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம்
கொடுங்கக்கா.
எவ்வளோப்பா கடை?
பார்க்க ஒரு சோலை இல்லையே.
20 ரூபாய்க்கு போடு.
வெத்தலைய மடிச்சு
30 ரூபா.
30 ரூபாய்க்கே கொடுங்க.
மாமாத கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே. ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிக்க ஆட ஒரு ஓடை இல்லையே. இந்த ஊரு என்ன ஊரு, நம்ம ஊரே ரொம்ப மேல. அங்க ஓடும் பல காரு வீணாடம்பரம் பாரு. ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
இந்தா கொடுத்துருக்குறா.
பொடி
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ம்.
அட என் நாடு
ஆமாப்பா, வவுத்து புண்ணு,
ம்.
என்றாலும்
அல்சரு, கல்லடைப்பு, மாதவிடாய்
அது நம் நாட்டு
ம்.
எல்லாத்துக்கும் சிறந்த.
தீடாகுமா?
இது நல்லது. குழந்தைங்களுமே சாப்பிடக்கூடியதா இருக்கு.
எல்லா பேரும் சாப்பிடக்கூடியதுப்பா.
ம்.
வாய்ப்புலாம் டக்குன்னு குணமாயிரும்,
குணமாயிரும். ம். ரொம்ப நல்லது. ம்.
ரொம்ப நல்லது. அதே மாதிரி தென்னம்பூ, அதை பாலைன்னு சொல்லுவாங்க.
பால் அதுலயுமே தென்னம்பாலும் இருக்கு.
பாலைன்னு பாலை இருக்கு. அந்த பாலை சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியானது.
ம். ஓ, இதுதான் பாலையோ?
இதுதான் பாலை,
சரி சரி சரி.
இதுதான் பாலை.
இது வந்து உடலுக்கு குளிர்ச்சி, சூடு இருக்கிறவங்களுக்கு நல்லது.
உடம்பு நல்லா பண்றது ஹீட் ரொம்ப போகும்.
சாப்பிட்டா ரெகுலரா
அது இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது.
சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ம். பாருங்க, வாழைக்குருத்துல வந்து இவ்வளவு பயன்கள் இருக்குங்கிறது இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அக்கா வந்து ரொம்ப அருமையா நமக்கு சொல்லியிருக்காங்க.
ஆனா கூட்டம் மட்டும் இங்க வர மாட்டேங்குது.
கண்டிப்பா நீங்களும் வந்துட்டு கூட்டம் வந்துட்டு அதிகமா வர மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால கண்டிப்பா வாங்க. இங்க வந்து நாங்க தெப்ப குளத்துல தான் வந்திருக்கோம். தெப்ப குளத்துல உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அக்கா கடை இருக்கு. அக்கா கடை வியூ பார்த்துக்கோங்க. என்ட்ரன்ஸ்லேயே உள்ள இறங்கும் போதே வந்துடலாம். நீங்க கண்டிப்பா வந்து நீங்களும் சாப்பிடுங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தானதும் கூட. நீங்களும் வந்து சாப்பிடுங்க. நாங்க சாப்பிட்டு ஆல்ரெடி முடிச்சிட்டோம். ஓகேக்கா, தேங்க்யூக்கா. எல்லாத்துக்கும் கரெக்டாக பதில் சொல்லிருக்கீங்க.
சரி.